இன்னைக்கு நம்மளை புகழக்கூடிய மனிதர்கள் நாளைக்கு நம்மளை புகழாம கூட போகலாம். இன்னைக்கு நம்மளை அங்கீகரிக்கக்கூடிய மனிதர்கள் நாளைக்கு நம்மளை தூக்கி எறியலாம். நம்மளை நேசிக்கக்கூடிய மனிதர்கள் நாளைக்கு முகம் திருப்பிட்டு கூட போயிடலாம். இந்த மனுஷனுக்கு புரியறதில்ல, நமக்கு கிடைக்கக்கூடிய புகழும் அங்கீகாரமும் நேசமும் நம்மளை யார் படைச்சானோ அவன்கிட்ட இருந்து மட்டும்தான் கிடைக்குங்கிறது. என்னைக்குமே உங்களோடு வாழக்கூடிய சக மனிதர்கள் நீங்க யாருங்கிறத தீர்மானிக்க கூடாது. உங்களை படைச்சவன் தான் தீர்மானிக்கணும் நீங்க யாருன்னு. மனுஷங்க உங்களோடு இருக்கிறதும் இல்லாம இருக்கிறதும், உங்களை புகழ்றதும் இகழ்றதும், விமர்சனம் செய்யறதும் அங்கீகரிக்கிறதும், நீங்க விரும்புறதை கொடுக்கிறதும் கொடுக்காம இருக்கிறதும், நேசிக்கிறதும் மறுக்கிறதும், இது உங்களுடைய வாழ்க்கையை ஒருபோதும் தீர்மானிச்சிடாது. ஒன்று சொல்லவா, மக்கள் உங்களை பத்தி நினைக்கக்கூடிய விஷயத்திலிருந்து முதல்ல வெளியே வாங்க. மக்கள் உங்களை அங்கீகரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க உங்க இந்த உலக வாழ்க்கையில் உங்களை அங்கீகரிச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட எல்லாமே இருக்குன்னு நினைங்க. படைச்சவன் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துருக்கான். அழகு, திறமை, அன்பு, கண்ணியம், மதிப்பு, உயர்வு எல்லாமே. சிலர் சிலருக்கு மாறு.